மாநிதியாம் இறைவனெனும் மனத்தடியில் தேர்வோம். ஆதியனும் பரம்பொருள் மெய் ஆதியனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணு என்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்டகோடிகளாகி மற்றும் பிறப்பு இறப்பு இடை உணர்தல் இயக்கமாகி நீதிநெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவரி ஒன்று முதல் ஆறதாகி கொண்ட மேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடானு கோடி எண்ணி அனுபவித்து கண்டபலன் என அறிய நினைந்து அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய் உணர்வெழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே, என்னுள்ளிருந்து என்னை இயக்கியும் ஊக்கியும் தன்னுள் விளைகின்ற தன்னருளை என்னும் என்னும் பாய்ச்சி பவம் போக்கி பக்குவத்தை கூட்டுவிக்கும் ஒச்சலிலான் தாழ் என் தலை. நண்பர்களே, இறைவனை தேடுகிறோம். இறைவன் என்றால் என்ன என்று தெரியாம தேடுகிறோம். அடையாளம் தெரிஞ்சால தேடுறதுக்கு. ராஜீவ்காந்தி செத்து போயிட்டாரே, உங்களுக்கு நினைவுதான் தெரியுமா? ராஜீவ்காந்தி எப்படி செத்து போனாரு? ஒரு சதி கும்பல் கொலை செய்து விட்டது. தேடினார்கள். என்ன ரெண்டு காலம் ரெண்டு கை இருக்கும் அடையாளம், ஒற்றை கண். அந்த ஒற்றை கண்ணன் அடையாளம் வச்சு தேடி கண்டுபிடிச்சிட்டேன். அவ்வாறு எதையும் தேடுவதாக இருந்தால் அதே மாதிரியான பல்வேறு பொருள்களுக்கிடையே அடையாளம் வேணும். இறைவனுக்கு என்ன அடையாளம்? இன்னொரு கேள்வி வருது, இறைவன் மொத்தம் எத்தனை பேரு என்று ஒரு சர்ச்சை இருக்கு. அவ்வாறு கிடையாது என்று பாரதியார் ஒரு பாட்டு பாடியிருக்கார். அந்த பாட்டை சினிமாவில் எடுத்து போட்டாங்க. என்ன படம்னா பராசக்தி. பராசக்தி படம் எப்போச்சும் வருதா? வந்தா பாருங்க, இல்ல டிவியில போட்டா பாருங்க. அதுல வருது அந்த பாட்டு. ஆயிரம் தெய்வங்கள் உண்டென்று கூறி ஆலயம் அறிவிலி ஆள், பலாயிரம் தெய்வம் பலாயிரம் வேதம், அறிவொன்றே தெய்வம் ஒன்றே தெய்வம் எனல் கேளீரோ என்று பாரதியார் பாடியிருக்கிறார். நண்பர்களே, பாரதியார் ஒரு கவிஞர், மகாகவி என்று என்றும் தேசிய கவி என்றும் பேர் வாங்கியவர். அவர் ஒரு ஞானக்கவி, யோகி என்பது அநேகம் பேருக்கு தெரியாது. பக்திமானும் கூட பராசக்தியை வழிபட்டவர். தேவிதாசன் என்று, சக்திதாசன் என்று புனைபெயர் வைத்துக் கொண்டு எழுதியவர். அதற்கு மேல அவர் ஒரு பிராமணன். பிராமணர்னா வைதிகத்துல இருக்கக்கூடியவங்க, பூஜை, வழிபாடு, அர்ச்சனை, ஆராதனை. அவர் சொல்லுகிறார் அறிவு ஒன்றே தெய்வம் என்று. அதோட சொன்னா சொல்லிட்டு போனா பரவாயில்ல, திட்டுறாரு. யாரே? நம்ம தான். என்னன்னு சொல்லி திட்டுறாரு? அறிவிலிகாள், முட்டாள்களே என்று சொல்லுகிறார். நமக்கெல்லாம் ஒரு பதற்றமா இல்லை, நம்ம பார்த்து ஒருத்தர் முட்டாள்னு சொல்றது சொல்லிட்டு நம்மளாம் துரத்தோன்னு செத்து போயிட்டார். ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க கோர்ட்டுக்கெல்லாம் போக முடியாது, மான நஷ்ட வழக்கெல்லாம் போக முடியாது. ஆனா உண்மை உண்மைதானே.
என்னன்னா, ஒன்றை பலவென்றால் புழுகு, பொய், அது ஒரு தப்பு. பஞ்சமகா பாதகங்கள்ல ஒண்ணு பனிஷ பனிஷபிள் ஆஃபன்ஸ். மெய் கையெழுத்த பொய் கையெழுத்துன்னு சொன்னாலும், பொய் கையெழுத்த மெய் கையெழுத்து கையெழுத்துன்னு சொன்னாலும் தப்பு, பொய். நண்பர்களே, ஒன்றா பலவா தெய்வம்? குறைச்சோம்னா ரெண்டா, ரெண்டுன்னு வச்சுக்கோ ஒரு பேச்சு. இதுல பெருசு எது சின்னது? முந்தையது எது பிந்தையது எது? முந்தையது ஒன்று இருக்கும்போது பிந்தையது ஏன் வந்தது? முந்தையதால ஏதோ ஆகல, அதை முடிக்கிறதுக்கு பிந்தையது வந்தது. இப்படி பல பிரச்சனை வந்து பாருங்க. பிறகு இவ்வாறு இறைவனை வந்து புறக்கணிக்க கூடாது. ஆனால் உள்ளதை உள்ளபடியும் அதை அறிந்து வணங்கி போற்றி மதித்து பயன்படும். நேரடான விஷயம் இருக்குதா இல்லையா? ஒரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி, ஒன்றா இரண்டா, இரண்டா பலவா? இது நடுவில் சித்தர் வீரர்களாகி நாம் மாட்டிக்கிட்டு என்னடா பண்றது, இவங்க பெரியவங்களாம் இப்படி அடிச்சுக்கிறாங்களே அப்படின்னு தோணுது. நண்பர்களே, பல தெய்வ வழிபாடு என்று ஒன்று இருக்கிறது, சிறு தெய்வ வழிபாடு என்று ஒன்று இருக்கிறது. சிறு தெய்வ வழிபாடுன்னா நம்ம போல அதுவும் சாராயம்லாம் கேட்கும், சுருட்டு கேட்கும், கோழி கேட்கும், நம்ம போல. அதனால சிறு தெய்வம். பெரிய தெய்வம்னு கேளுங்க, ஐநூறு ரூபா நோட்டு பண்டல் பண்டலா கேட்கும். இதுதான் சிறு தெய்வம், பெரிய தெய்வம். இப்ப என்ன தோணுது? தெய்வமே வேணாம்பா விவகாரம் என்று தோணுது. அது இல்லாம முடியாது. தெய்வம் இல்லாம வாழ்க்கையே கிடையாது. தெய்வம் இருப்பதனாலதான் வாழ்க்கையில ஒரு நிர்ணயம், ஒழுங்கு, இப்படித்தான் சரி தப்பு, சரியைத்தான் செய்யணும், தப்பு செய்யக்கூடாது, தப்பு செய்தால் துன்பம் வரும் என்ற ஒரு நீதி இருக்கு பாருங்க. அது தெய்வம் இருப்பது காரணமாக தான் நான் வாழறோம். என்னமோ வாழறோம். இந்த காத்துல அகப்பட்ட நூலை இருந்த பட்ட மாதிரி காத்தடிக்கிற திசையில போயிட்டே இருக்கும். காத்து ஒன்று போச்சு பொத்து ஒன்று. அவ்வாறு நாம் ஏதோ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை இந்த செய்தியை நீ ஏதோ சின்ன விஷயம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நீங்களே சீரியஸா சிந்தனை பண்ணி பாருங்க. ஆமா, ஏன் வாழணும்? ஒரு வேலை, கஷ்டமான வேலை, நாம மட்டுமா வாழும்? சரி, இப்படி வாழ்வோம் அப்படி வாழ்வோம். பல பேருடைய கூட்டுறவுல பல பல பேருடைய வாழ்க்கையோடு இணைத்துக் கொண்டு நமது வாழ்க்கையை வைத்துக் கொள்ள வேண்டியது. நான் ஒருவர் மட்டும்னா பிரச்சனை இல்லை. ஒருவர் ஒருவர்னு வச்சுருங்க, ஒருவர் வாழறதே கஷ்டம். இந்த பாருங்க, பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பஸ் எல்லாம் நிக்குது, மழை பிடிச்சிட்டு சொல்லாம கொள்ளாம வந்து மழை, என்ன கஷ்டம், ஜனங்களாம் நனைஞ்சு போய் இங்கே அங்கேயும் ஓடி, யாரால கஷ்டம்? ஒருவரால் கஷ்டம். அந்த ஆளால மழை பெய்யுது, இந்த ஆளால மழை பெய்யுது, இதனாலும் பரவாயில்லை. மேல வந்து அடிச்சிருக்காங்க, எச்சிட்டு போயிடுறாங்க, திட்டுறாங்க, குறுக்கால வராங்க, பிடிங்கிறாங்க, வாங்கிக்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்னும் எத்தனை விதமான கஷ்டம் இருக்கு பாருங்க பிறரால நமக்கு. ஆமா, இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா? ஓ, தேவையில்லை மாதிரி தோணுது. தற்கொலை பண்ணிக்கலாமா? தற்கொலை தற்கொலை பண்ணிக்காத வரைக்கும் நமக்கு பிரச்சனை. தற்கொலை பண்ணிட்டா அடுத்தவங்களுக்கு பிரச்சனை. அது பேய். எப்படியும் உலகத்தை விட முடியாது. ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி விடணும். உயிரோட இருந்தும் ஆடுறோம், மாமியார் ஆடுறோம், மருமகள் ஆடுறோம், பார்ட்னர் ஆடுறோம், குழந்தைகளாம் போட்டு ஆடுறோம், செத்தாலும் ஆடுறோம். ஆகவே மனித இனத்துல மரணம் என்பது ஒரு தீர்வு இல்லை. ஒரு செய்தி தெரிஞ்சுங்க, மிருகம் செத்து போனா உடனே தெய்வம். அது தெரியுமா உங்களுக்கு? அப்படியே சொற்பளவுக்கு போயிடும் வச்சுக்கோங்க, பாமர பாஷையில் சொல்ல போனா. ஏன்னா அது பாவமே பண்றது இல்லை.
ஆனா மனிதன் செத்தா உடனே பேய். ஏன்னா அவன் அவ்வளவு பாவம் பண்றான். தெரிஞ்சு செய்தது, தெரியாத செய்தது, தாம் செய்தது, தனது முன்னோர் செய்தது. இப்படி இருக்கக்கூடிய உலகத்துல எல்லாரும் ஏதோ ஒரு அளவுனாலும் பயந்தோ மதித்தோ, நரகத்துக்கு பயந்தோ நல்லதை மதித்தோ தெய்வத்தை மதித்தோ நல்லவர்களாக வாழ வேண்டும். அதற்கு ஒரு நீதி ஒண்ணு இயற்கையில இருக்கத்தான் செய்யும். அப்படி மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அகப்படத்தெல்லாம் சுட்டிக்கலாம். சுட்டிட்டு கிடைச்சதெல்லாம் தின்னுக்கலாம் வச்சுக்கோங்க. யாரும் ஒண்ணு நம்மளை கேட்க முடியாது நம்ம செய்யறது. அப்படின்னா இன்னைக்கு பஸ்ல வந்து இறங்க ரெண்டு மணி நேரம் ஹோட்டல் போயிருந்துட்டேன். ஒரு நியதியும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. உள்ள போய் அல்வாவையை, கோப்சாவையை, தோசைவையை, இட்லி வையை தின்னுட்டு காசு கிடையாது போ. யார் கேட்கறது? இப்படி இருக்க முடியுமா? ஒரு நியதி இருக்கிறது. சமுதாயம் சேர்ந்து ஒரு செட்டப் ஏற்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது. செய்தா போலீஸ்ல போய் சொல்லுவாங்க, கோர்ட்ல போய் நிறுத்துவாங்க, ஜெயில கூட போட்டுருவாங்க. இந்த போலீஸ், கோர்ட்டு, சிறைச்சாலை எல்லாம் என்ன நினைக்கிறீங்க? அதான் சமுதாயம் செய்து வச்சிருக்க செட்டப். ஆனா சமுதாயம் ஏன் இப்படி ஒரு செட்டப் இருக்குது வச்சிருக்குது? தனக்கு கெடுதலாகவோ பிறருக்கு கெடுதலாகவோ வாழக்கூடாது. அதுதான் தெய்வ நீதி. அந்த தெய்வ நீதியை பரிபாலனம் செய்வதற்காக சமுதாயம் ஒரு நீதியை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. அதை அனுசரித்து, தெய்வ நீதியை அனுசரித்து சமுதாயம் ஒரு நீதியை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. நீங்களாம் டவுன்காரங்களா கிராமவாசியா? நான் கிராமவாசியா வச்சுக்கிறேன். இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் தெரியுமா உங்களுக்கு? பாத்தீங்களா? கிராமவாசி தான். ஒண்ணு தெரியுமா? லா காலேஜ் ஸ்டூடெண்டா? அதான் இந்திய அரசியல் நிர்ணய சட்டம். இப்படி ஒருத்தர் நிற்கிறார் பாருங்க, மிச்சந்தி மிச்சந்தி. யார் அவரு? டாக்டர் அம்பேத்கர். அவர் தயார் பண்ண புஸ்தகம் நம்ம நாட்டுக்கு ஒரு சட்டம். அதுக்கப்புறம் போட்ட சட்டம் எதுவா இருந்தாலும் அந்த சட்டத்துக்கு உடன்பாடா இருக்கணும். அந்த சட்டத்துக்கு விரோதமாக இருக்கக்கூடாது. அரசியல் நிர்ணய சட்டம், இந்திய அரசியல் நிர்ணய சட்டத்துக்கு உடன்பாடா இருக்கணும். அதுக்கு முரணா இருந்தா அந்த சட்டம் செல்லாது. அதனால பார்த்தாங்க இந்த சட்டத்தையும் மாத்தி விடுவாங்க. இதனால தெரியுமா உங்களுக்கு? இந்த சட்டத்தை மாத்திட்டாக்கா இந்திய அரசியல் சட்டத்தை. அந்த மாதிரி அரசியல் நிர்ணய சட்டம் மாதிரி இயற்கை நியதி அதுவும் மாற்றவே முடியாது. அதுக்கு உட்பட்டு நிறைய சமுதாயத்துல சட்டம் வச்சிருக்காங்க. இயற்கை நியதியை பரிபாலிக்கத்தான் சமுதாயத்துல சட்டங்கள் இருக்கின்றன. சமுதாயம் என்பது அரசாங்கம், அரசாங்கம் போலீஸ், கோர்ட்டு, ஜெயில். இப்போ இயற்கை நியதி அது எப்படி இருக்குது? கெடுதல் செய்யக்கூடாது. அடுத்தவங்களுக்கு கெடுதல் செய்தா அரசாங்கம் பிடிச்சு போயிடும். எனக்கு கெடுதல் செய்தா இறைவன் பிடிச்சு போயிடும். ஆமா, தனக்கும் கெடுதல் செய்யக்கூடாது. மனிதர்கள் எல்லாம் இறைவனுடைய சொத்து, அல்லது மனிதர்கள் எல்லாம் சமுதாயத்தினுடைய சொத்து. அதனாலதான் சமுதாயத்தில் ஒரு சட்டம் வச்சிருக்காங்க, தற்கொலை குற்றம் என்று. பண்ணிட்டு போயிட்டானா தப்பிச்சான், இல்லைன்னா போலீஸ் பிடிச்சு போயிடுவான். ஏன் தற்கொலை பண்ணி போறேன்? இவங்க வேற கழுத்து வலிக்குது, தூக்கு மாட்டி அது தொங்குனது, அதுல இவங்க வேற பிடிச்சி கொண்டு விடுவாங்க. ஏன் தற்கொலை தப்பு? இந்த உருவம் கொண்டாடுறதுக்கு சமுதாயம் எவ்வளவு உழைச்சது, எத்தனை பேர் உழுதாங்க, எத்தனை பேர் பயிரிட்டாங்க, எத்தனை பேர் நெச்சாங்க, எத்தனை பேர் தச்சாங்க, சுகமா சாப்பிட்டு வளர்ந்து உட்காந்துருக்காங்க. அதெல்லாம் திருப்பி கொடுக்காம போனா எப்படி? அதான் தப்பு. அதனாலதான் ஒவ்வொரு தனி மனிதனும் சமுதாயத்தினுடைய சொத்து. அதனாலதான் தற்கொலை தப்பு.
நண்பர்களே, இப்போ அந்த தெய்வ நியதி இருக்கு பாருங்க, இறைவனுடைய சட்டம். அதுல ஒரு சின்னதாக கவனிப்போம். என்னன்னா, மகிழ்ச்சி சொல்லக்கூடிய உதாரணம் நமக்கு ஒரு நாள் தெரியாம இருந்தது, தெரிஞ்சுக்காம இருந்தது நமக்கு மூலதனம். பாரதியார் கண்டுகிறார். என்ன சாப்பிட்டா என்ன ஆகுது? செரிமானம் ஆகுது. சில நேரம் செரிமானம் ஆக மாட்டேங்குது. ஏன்? அதிகமா சாப்பிட்டா. அதிகமா சாப்பிட்டா என்ன? என் வாய், என் கை, என் வயிறு, யார் என்ன கேட்கறது? சரி, நீ அனுபவி. இது யார் கொடுக்கறது? மகிழ்ச்சி. ரொம்ப சின்ன விஷயம். எவ்வளவு சின்ன விஷயம் மனசுல பிடிபடவே மாட்டேங்குது. கயிறுனா கையில பிடிபடும், நூலுன்னா கொஞ்சம் கஷ்டமா பிடிபடும், சிலந்தி நூலுன்னா கையில பிடி பிடிபடும். அந்த மாதிரி இருக்கு இந்த விஷயம். அவ்வளவு சின்ன விஷயம். நம்ம சாப்பாடு நான் காசு கொடுத்து வாங்கினேன், என்ன பார்ப்பேன் சொல்றான் இறைவன், இது ஏன் உடம்பு, இதை கெடுப்பதற்கு உனக்கு அதிகாரம் இல்லை, அதனால் உன்னை தண்டிக்கிறேன் என்று அஜீரணத்தை கொடுக்கிறான். தெய்வ நியதி அது. இதிலிருந்து தப்பவே முடியாது. ஏன் குள்ளமா இருக்கிறாங்க? ஓவரா குள்ளமா இந்த உயரம் ஆளுங்க பாத்துருக்கீங்க நீங்க. ஏன் நொண்டியா இருக்கிறாங்க? ஏன் முடமா இருக்கிறாங்க? ஏன் கூட இருக்கிறாங்க? ஏன் அல்சரோட பிறக்கிறாங்க? டிவியோட பிறக்கிறாங்க, ஆஸ்மாவோட பிறக்கிறாங்க? அது வந்து மரபு அணுக்கள், ஜீன்ஸ், அதுல உள்ள குற்றம் விஞ்ஞானி கண்டுபிடிச்சார். ஆகவே அந்த மரபு அணுக்களை பூச்சி இந்த கோணெல்லாம் நிமித்து ஓட்டையெல்லாம் அடைச்சி, அதாவது என்னென்ன வியாதியெல்லாம் வர்றதுக்கான உடம்பினுடைய ஸ்ட்ரக்சர்லாம் அப்படி இப்படி போகக்கூடியதெல்லாம் சரி பண்ணி மரபணுவிலே அதுக்கப்புறம் ஒரு கர்ப்பப்பை இதுல கொண்ட வச்சு அந்த மரபணுக்கள் குழந்தையா மாற ஒரு புள்ள பெத்தாக்கா எந்த விதமான குற்றமும் இல்லாம புத்தி தீட்சணி வேற அதிகமாகுமா? எல்லாம் பெரிய பெரிய விஞ்ஞானியா கொண்டாந்துடலாமா? நேற்று முந்தாள் நியூஸ் நீங்க பாத்துக்கலாம். அப்போ இறைவன் கிடையாது. இது வரைக்கும் சிவப்பு கருப்பு உயரம் குள்ளம் நொண்டி சப்பானி இப்படி எல்லாம் பிறந்ததுக்கு காரணம் ஏதோ இருக்குது, அது தெய்வ நீதி என்பது கிடையாது. இறைவனுக்கு என்ன தெரியும்? கண்ட மாதிரி செஞ்சு போட்டு இன்னும் பசம் செய்யற மாதிரி போமே, நல்ல பானை, பெரிய பானை, சின்ன பானை, ஓட்ட பானை, உதவி இப்படி உள்ள பானை, உதவி அப்படி உள்ள பானை, கண்ணா பின்னாடி செஞ்சு போட்ட மாதிரி. இறைவனுக்கு என்ன தெரியும்? இந்த மாதிரிலாம் பண்றான். இறைவனுக்கு விஞ்ஞானி தான் தெரியும். அப்படி இல்லை, திருவள்ளுவருக்கு எல்லாம் தெரியும், இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க தெரியும். என்ன சொல்றாரு? மற்றொன்று சூழினும் தான் முந்தரும். நீ ஏதாவது பண்ணி உனக்கு முன்ன பண்ணிக்கோ, நீ இப்படி பண்ணா அதுக்கு அப்புறம் எதிர பண்ணிக்கோ. தான் முந்தரும், உன்னை தடுக்கும், உன்னை தன் வழிக்கு கொண்டாரும். நண்பர்களே, நம்ம எல்லாம் கஷ்டப்படுறோம். ஏன் கஷ்டப்படுறோம்? சொல்ல போனா நாம ஒரு அளவு தப்பு பண்ணிருப்போம், கஷ்டப்படலாம். நாம செய்திருக்கக்கூடிய தப்பினுடைய அளவுக்கு அதிகமாக கஷ்டப்படுறோமா இல்லையா? ஒவ்வொருத்தரும் நான் அப்படிதான் சாமி. இல்ல நீங்க செஞ்சது தப்பு கம்மியா கஷ்டப்படுறீங்களா? இவ்வளவுதான் கஷ்டப்படுறோம். ஏன்? இதான் மாதா பிதா செய்ததெல்லாம் மக்கள் தலைமையில என்று நமது முன்னோர்கள் தவறு செய்தா அவர்கள் அனுபவிக்காம போயிட்டாங்கன்னா நமக்கு வரும். ஆமா, அவங்க தப்பு செஞ்சாங்கிறது என்ன அத்தாட்சி, என்ன ருஜு? ரெக்கார்டு இருக்குதா, டாக்குமெண்ட் இருக்குதா, கைது போட்டு கொடுத்துருக்காங்களா அவங்க? ஆமா, நான் தப்பு செஞ்சேன், என்ன தப்பு இந்த காலத்துல என்று ஏதாவது உண்டா? ஒண்ணும் இல்லையே. அப்புறம் எப்படி எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் வருது? இங்கதான் விஞ்ஞானிகளுக்கு தெரியாத ரகசியம் ஒண்ணு இருக்கு. என்னன்னா, விஞ்ஞானிகளுக்கு தெரியாது மூணு. ஒண்ணு மனம், ஒண்ணு தெய்வம், இன்னொன்னு உயிர். அது அவங்களுடைய டெஸ்ட் டியூப்ல வராது, மைக்ரோஸ்கோப்ல டெலஸ்கோப்ல வராது. மறைபொருள்னு பேர். இது மூணு தெரியாம வேற எதையும் தெரிஞ்சுட்டு எல்லாம் தெரிஞ்சுட்டாங்க, எல்லாம் தெரிஞ்சுட்டாங்க. அந்த ஜீவகாந்தம் தான் மனம் தான், ஜீவகாந்தம் தான் மனமா இருக்கு.
காந்தம் காந்தம் என்று இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிரம்பி ஒரு சக்தி இருக்கிறது. அதெல்லாம் கொஞ்சம் ஒரு இருமல் அடைச்சிக்கிட்டோம்னா அதுவே காந்தம் வந்து பசங்க வச்சு விளையாடுறாங்க பாருங்க. அந்த காந்தம் பிரபஞ்சம் முழுவதும் நிரம்பி இருக்கக்கூடிய காந்த ஆற்றலை ஒரு சின்ன இடத்துல பிரிச்சுக்கிறது. மின்சாரத்தை பேட்டரி செல்ல பிரிச்சுக்கிறாங்க பாருங்க. அந்த காந்த கட்டியில் இருக்கக்கூடிய காந்தம் அரூபமான காந்தம், கையை நீட்டாம கொண்டு எழுதுது. எதை நீட்டி எப்படி எழுதுன்னு தெரியல, அரூபம். அந்த அரூபமான காந்தம் அண்டவெளி முழுவதும் நிறைந்திருக்கிறது. அது வான்காந்தம் சொல்லுவாங்க. அதே காந்தம் நம்ம உடம்புலயும் அகப்பட்டுக்கிட்டு நம்ம உடம்புலயும் உயர் இருக்குது பாருங்க. அந்த மாதிரி காந்தம் நம்ம உடம்புல இருக்குது, அது வெறும் ஜீவகாந்தம். அதே காந்தம் தான் வெளியில பெரிய அளவுல இருந்தா வான் காந்தம், உடம்புல சிறிய அளவுல இருந்தா ஜீவன் ஜீவகாந்தம், அரூபமானது. அந்த காந்தம் தான் புலன் இயக்கமாக வெளிச்சமா சத்தமா சுவையா மனமா ஒவ்வொரு உணர்வாக நமக்கு ஏற்படுறதெல்லாம் அந்த காந்தத்துக்கு ஏற்படக்கூடிய அனுபவம் தான். நம்ம அனுபவம் இல்லை, காந்தத்துக்கு ஏற்படக்கூடிய அனுபவத்தை நம்ம நம்ம அனுபவம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இன்னொன்னு இருக்குது இந்த காந்தத்துக்கு அனுபவம். தன்னிடத்துல என்னென்ன பதிவுகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது. எப்படி தன்னிடத்துல இந்த எண்ணம் சொல் செயல் என்று மூன்று விதமான நடவடிக்கைகள் நமக்கு உரிமை இருக்கு பாருங்க. அதை செய்யறது எது, எது எண்ணுது, எது பேசுது, எது செய்யுது என்றா அது மனம் சொல்லுவாங்க. மனம் என்று சொல்லும்பொழுது பெரும்பாலும் எண்ணத்தை மனம் என்று சொல்றோம். மூளையில் உள்ள பதிவுக்கு தக்கவாறு எண்ணம் வரும். உதாரணமாக இன்னைக்கு மழை பெஞ்சது இல்லையா, தெரியுமா? எல்லாரும் தெரியுமா? ஈரோட்ல இருந்து ஒருத்தர் இப்பதான் வராங்கன்னு வச்சுங்க. இவங்க அந்த மழை பெஞ்சது தெரியுமா? தெரியாது. நமக்கு தெரியுது எப்படி? அந்த பதிவு இருக்கு. மழை பெஞ்சது இல்லையா, சாயந்தரம் அஞ்சு அஞ்சு மக்களுக்கு பார்த்தோம் இல்லையா, அந்த பதிவு நம்ம இடத்துல ஈரோட்டில் இப்பதான் வந்திருக்கு, இது பார்க்கல, அந்த பதிவு வந்து இல்லை. ஆகவே நமது எண்ணம் சொல் செயல் எல்லாம் அனுபவம் எல்லாம் புலங்களால பெறக்கூடிய அனுபவம் எல்லாம் மூளையில பதிவாயிடுது. கம்ப்யூட்டர் செக்ரட்டேரியட் தலைமைச் செயலகம்னு சொல்வார் மூளைய ஒரு விஞ்ஞானி வச்சுக்கோங்க. அந்த மூளை இந்த தலைமைச் செயல செயலகம் கம்ப்யூட்டர் செயல்படுவதற்கு ஒரு எனர்ஜி வேணுமே. இந்த கம்ப்யூட்டர்லாம் வச்சிருக்காங்க பாருங்க, கரண்ட் ரொம்ப வேலை செய்யாது. அதுக்காக ரொம்ப ஜாக்கிரதை பேட்டரி வச்சிருக்கணும். கரண்ட் ரெண்டு மூணு நாளைக்கு நின்னாலும் கவலை இல்லை என்ற அளவுக்கு கரண்ட் சப்ளை பண்ணக்கூடிய பேட்டரி. கரண்ட் நின்று போச்சுன்னா உடனே அந்த கரண்ட் உடனே ஆன் ஆயிடும், ஆட்டோமேட்டிக்கா இன்ஸ்டன்டேனியஸா உடனே ஆன் ஆயிடும். அவ்வாறு மின்சாரம் வந்தாதான் கம்ப்யூட்டர் செலவாகும் செயலாகும்னா எது வந்தா மூளை செயலாகும்? அதான் ஜீவகாந்தம். அந்த ஜீவகாந்தம் நமது உடலிலேயே உற்பத்தி ஆகிறது, சுழன்று வருகிறது. உடல் முழுவதும் சுழலும், மூளையிலையும் சென்று சுழலும். ஆகவே மூளையில் உள்ள பதிவெல்லாம் நாம செய்யறது நமக்கு வரக்கூடியது பதிவு. நாம செய்யறது வந்து எண்ணம் சொல் செயல், நமக்கு வர்றது இன்பம் துன்பம். இந்த அஞ்சு மூளையில பதிவாயிட்டே இருக்கும். இந்த ஜீவகாந்தம் சுழன்று வருவதனால அந்த பதிவு ஜீவகாந்தத்துக்கும் டிரான்ஸ்ஃபர் ஆயிடும். கம்ப்யூட்டர் வந்து மூளை வந்து சம்திங் பிசிக்கல் பருப்பொருள், ஜீவகாந்தம் நுட்பமானது, அது ஒரு அலை, காற்றை விட மென்மையானது, இன்னும் சொல்ல போனா உயிரை விட மென்மையானது. இந்த அலையில பதிவு வருதுன்னா இதுதான் அதிசயம். இங்கதான் இறை உழைஞ்சிட்டு இருப்பாங்க மகர்ஷி. ஆகவே அந்த ஜீவகாந்தத்துல ஏற்படக்கூடிய பதிவு இருக்குது பாருங்க. ஜீவகாந்தமே விஞ்ஞானிக்கு தெரியாது. ஜீவகாந்தத்தில் ஏற்படக்கூடிய பதிவை எப்படி மாத்துவார் அவரு? மரபணுக்களை ஜெயிக்க போறாரு விஞ்ஞானி. ஜீவகாந்தத்தில் ஏற்பட்ட பதிவை எப்படி மாத்துவார்? பாவம் பண்ணார் தாத்தா பாட்டேன். அதனால ஒரு கையோட பிறந்து அவசரப்படணும்னு நிலைமை இருக்குது.
ஆகவே கர்ப்பத்தில் இருக்கும்போது குழந்தை நிர்ணயம் பண்ணிக்கிறாங்க தன்னுடைய உடலை. ஓ, இப்படிப்பட்ட தாத்தா, இப்படிப்பட்ட அப்பா, இப்படிப்பட்ட அம்மா, அவர்களுக்கு நம்ம குழந்தை வரும், அவங்க எவ்வளவு பாவம் பண்ணிருக்காங்க அல்லது புண்ணியம் பண்ணிருக்காங்க, அந்த பாவத்தையோ புண்ணியத்தையோ நான் பிறந்தா அனுபவிக்கணும்னா எப்படிப்பட்ட உடல் இருந்தா என்னால் அனுபவிக்க முடியும்? இதெல்லாம் அந்த கம்ப்யூட்டர்ல நடக்குது, குழந்தை கம்ப்யூட்டர்ல. ஆகவே என் உடலை நான் இப்படி நிறைவுடையதாக குறையுடையதாக கட்டிக்கொள்கிறேன் என்று அதுல கட்டுது. இவரா விஞ்ஞானி கேட்டார், அதை அடிச்சு கடிச்சு இப்படி பண்ணி அப்படி பண்ணி அதெல்லாம் முடியாது, நேரா பண்ணு அப்படின்னு அவர் செஞ்சாலும் மற்றொன்று சூரியனும் தான் முந்தோறும். மேன்மையோ கஷ்டமோ உடலால மட்டும் கிடையாது தெரியுமா? மனம், அறிவு, உணர்வுகள், பண்பு, பழக்கம் வழக்கம், சுபாவம் இதெல்லாம் உடல்ல இல்ல. ஒரு நல்லவரா இருப்பார், குள்ளமா இருப்பார். ஒரு கெட்டவரா இருப்பார், நெட்டையா இருப்பார். ரொம்ப நல்லவரா இருப்பார், நொண்டியா இருப்பார். ரொம்ப கெட்டவரா இருப்பார், குருடனா இருப்பார். ஆகவே குணாதிசயம் என்பது வேறு, லிம்ஸ் என்று சொல்லக்கூடிய உடல் உறுப்புகள் வேறு. இறைவன் எங்க ஒழிஞ்சிட்டு இருக்கிறான்? ஜீவகாந்தத்துல ஒழிஞ்சிட்டு இருக்கிறான். ஜீவகாந்தத்தை வேற வார்த்தையில சொல்ல போனா மனம் என்று சொல்வார். ஆகவே மனமாக இருக்கக்கூடியவன் இறைவன். அவனை விஞ்ஞானியால ஒன்றும் பண்ண முடியாது. ஏதாவது பண்ணாலும் தான் முந்தரும். ரொம்ப படிச்சவங்க டாக்டர்கள் என்ன செய்யறாங்க தெரியுமா? அவன் டாக்டர் பொண்டாட்டியும் டாக்டரா இருப்பாங்க, மாமா மச்சான் எல்லாம் டாக்டரா இருப்பாங்க, மாமனார் மாமியார்லாம் டாக்டரா இருப்பாங்க சொல்ல குடும்பங்களை நீங்க ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. அவங்க ஒரு பொண்ணு பிள்ளைதாச்சியா இருக்கா குடும்பத்துல, ஒரு ஜாதகம் ஜோதிடத்தெல்லாம் அவங்க நம்பிக்கை இருக்கும். நீ சனி உச்சத்துல இருக்கிறான், குரு உச்சத்துல இருக்கிறான், இந்த நேரம் பிள்ளை பிறந்தா சரியா வராது, அதை தள்ளி போட்டுருவோம், அல்லது அட்வான்ஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு பார்ப்பாங்க. அது என்னமோ பழகிற நேரம் வரும். ஆகவே அந்த நேரம் நல்ல நேரம் ஒன்று நிர்ணயம் பண்ணிவாங்க. நிர்ணயம் பண்ணிட்டு அந்த நேரத்தில் அது போக வரல என்ன கத்தி வச்சு கிழிப்பாங்க, சிசேரியன் பண்ணி குழந்தைய வெளியில எடுத்தாங்க. இப்படி ஒரு திட்டம், சதி திட்டம்னு வச்சுக்கோங்க. இறைவனுக்கு எதிராக சதி திட்டம். நம்ம முதல்ல சொன்ன பாருங்க, குடலை குழந்தை தன்னுடைய உடலை தானே கட்டிக்கொள்கிறது என்று. தனக்கு எவ்வளவு எந்த அளவுல பாவ பதிவு கிடைச்சது, புண்ணிய பதிவு கிடைச்சது, பிறந்து வாழ்ந்த உலகத்துல என்ன அனுபவிக்க போறோம், அதுக்கு எத்தனை உடல் வாட்டம் என்று தானே கட்டி கட்டிக்கொள்கிறதுன்னு சொன்ன பாருங்க. அதே மாதிரி அது ஏன் அந்த மாதிரி செய்ய தெரியுமா? அதுக்கு இந்த சுயநலம் கிடையாது. புலன்கள் இயங்காதனால எனக்கு தான் தனது நியாயம் உடம்பு விசாரணை அதெல்லாம் கிடையாது. நியாயம், நேர்மை, தெய்வ நியதி, பிரம்ம நிலையிலேயே வயிற்றில் உள்ள குழந்தை இருக்கிறது என்பதுதான் உண்மை. அந்த சார்பு இல்லாம பாரபட்சம் இல்லாத நிலையினால அந்த உடம்பு அவ்வாறு கட்டப்படுவது கட்டிக்கொள்வது வச்சிருந்தோம். அதே மாதிரி அந்த குழந்தை யோசனை பண்ணுது, வயிற்றுல இருந்துட்டே எந்த நேரம் பார்க்கலாம், நல்ல கிரகம்லாம் எதிர்க்குது, இப்ப பிறந்தா நம்ம வந்து கஷ்டத்தெல்லாம் அனுபவிக்க முடியாது, நம்ம பதிவு பாவ பாவ பதிவுலாம் கொஞ்சம் தள்ளிவோம், ரெண்டு நாள் போகட்டும். ஆஹ் இப்பதான் கெட்ட கிரகம்லாம் பொருத்தமா வருது, நல்ல லக்னாதிபதி நீச்சத்துல இருக்கிறான், சந்திரன் எட்டுல மாதிரி மறைஞ்சுட்டான், குரு காணாம போயிட்டான். அல்லது சரியான நேரம் வரலப்பா கொஞ்சம் பொறுத்து போகும் என்று இருந்தா அதை தடுக்க முடியாதுன்னு வச்சுங்களேன். கெட்ட நேரம் வருது, அவசரமா பிறந்துரும், அதையும் தடுக்க முடியாது, டிலே பண்ண முடியாது, தடுக்க முடியாது. அந்த டாக்டர் குடும்பத்துல நல்ல நேரம் வருது, இதை விட்டு அவர் கெட்ட நேரம் வருது, குழந்தை பிறக்கிற அறிகுறி இல்லை, ஆகவே கிழிச்சு எடுத்துவோம் எடுக்க முயற்சி செய்வார்கள். அதுதான் நடக்குது. என்ன தெரியுமா? கரண்ட் போயிடும். கரண்ட் போனா அப்புறம் ஆபரேஷன் பண்றது? ஏய் கரண்ட் ஜெனரேட்டர் போடு, இவர் பெட்ரோல் தேடி இது தேடி ஜெனரேட்டர் போட பத்து வருஷம் போயிடும், இது வேற நேரம் வந்துடும். அப்புறம் ஒரு டாக்டர் ஆபரேட் பண்ண முடியாது தெரியுமா உங்களுக்கு? குறைஞ்சபட்சம் ரெண்டு டாக்டர் வேணும். அனஸ்தீசியா கொடுக்குறது ஒரு டாக்டர், பிடிச்சி பிடிச்சி பார்ப்பார், ஆ இருக்கலாம் இருக்கலாம், தாங்க தாங்க, மயக்கம் போடலாம் மயக்கம் போடுறேன், ஐயோ மயக்கம் போட முடியாது, பல்செல்லாம் ரொம்ப வீக்கா இருக்கும், மயக்கம் ஆள் போயிடும். அவர் பாப்பாரு, ஐயோ அனஸ்தீசியா போட முடியாது பாரு, ஐயோ நேரம் போகுது, இப்போ அனஸ்தீசியா போட்டு அந்த குழந்தை வராது, தாய் வராது, சம்மதமா? அப்ப சரி வேணும்.
இவ்வளவு நேரம் தான் பிறகு. நான் அனுபவ கேசலாம் சொல்றதெல்லாம். ஆகவே அன்பர்களே, இந்த மனம் மனம் என்று ஒன்று இருந்து கொண்டு அதுவே தெய்வமாக இருந்து கொண்டு தீதும் நன்றும் திறந்தவாரா என்று நிர்ணயம் செய்து கொள்கிறது. ஒரு சின்ன கட்சி பண்ணல் கட்டிட்டீங்கன்னா இருக்கிறது வெளிக்காத்து மாதிரி இருக்கும். கெடுதலை ஈர்த்து கொடுக்கும் மனம். ஏனென்றால் தெய்வம் தானே தண்டிக்கும், மனம் வேறு தெய்வம் இல்லை. அதனால மனமே தண்டிக்கும். எப்படி ஏன் மனம் என்ன தண்டிக்கும்? ஏன் மனம்னு தனியா சொல்லக்கூடாது. மனம் தான். எப்படி ஜீவகாந்தம் தானே மனமா இருக்குன்னு சொன்னோம். வான்காந்தம் தானே ஜீவகாந்தமா இருக்குது. அந்த வான்காந்தம் தானே எல்லா இடத்துலையும் மனமா இருக்குது. ஆகவே உலகமெல்லாம் சேர்த்து பார்த்தா ஒரே மனம், ஆங்காங்க துண்டு துண்டா இருக்கு. அப்ப இந்த மனத்துக்கும் அந்த மனத்துக்கும் இணக்கமாக கொண்டு வர முடியும். இந்த மனத்துக்கும் அந்த மனத்துக்கும் பிணக்கு ஏற்படுத்த முடியாது. எல்லாம் சேர்ந்து ஒரு மனமாக இருக்கும். அப்போ எனக்கு கெடுதல் வரணும்னா நான் என்ன செய்யறேன்? என் மனம் தானே அவுக்கிறது, என்ன வந்து நான் உதயா அப்படின்னு சொல்றேன். சரி, என்ன வரும் வருகிறது? யாரால உதவ வந்தது? நான் தான் கூப்பிட்டேன். யாராச்சும் கூப்பிட்டு உதவி சொல்லுவாங்களா? அவர் மனதை என் மனம் போய் கெடுக்கும். அது வாட்டமா நான் சொல்லுவேன், மூஞ்ச பாரு முறையை பாரு திட்டின்னு வச்சுக்கோங்க. அப்படிதான் சீன்றது. ஏன் அவர் போய் மூஞ்ச பாரு முறையை பாரு சொல்லணும்? இங்க உதவணும் இல்லையா? அவர் கோபம் வரணுமே. தீதம் நன்றும் பிறதரவாரா. வாழ்க்கையில எந்த கஷ்டமாக இருந்தாலும் அது நாம தேடிக்கொண்டது தவிர வேறு இல்லை. பிறதரவாரா. அந்த ஆளுல என்ன திட்டினாரு, நான் எனக்கு அப்படியே ஐயோ கேப்பாயில அப்படின்னு சொன்னாரு. அதுல இருந்து ஒரு நாளைக்கு படுத்தாம எழுந்திருக்கவே இல்லை, அழுதுட்டே இருந்தேன். மனசு கஷ்டம் வந்ததா? வந்து யாரால வந்தது? அவர் தான் திட்டினார். திட்ட சொல்லி சொன்னது யாரு? நான் தான். இந்த மாதிரி ஒரு நாலு நாளைக்கு படுத்து அழுதாதான் என் பாவம்லாம் கொஞ்சம் தீர்ந்து இருக்கு, ரொம்ப பாவம் வச்சுக்கிறேன், கொஞ்சம் குறைக்கணும் ப்ளீஸ், எனக்கு ஏதாச்சும் ஒரு கெடுதல் பண்ணுங்களேன். அப்படியா சரி என்று அவர் அயோக்கிய பயிலே அப்படின்னாரு. போச்சு. பிறர் நமக்கு கெடுதல் செய்கிறார்கள் என்பதே கிடையாது. நாமே பிறருக்கு கூப்பாடு கொடுக்கிறோம், கெடுதல் செய்யுங்களே கெடுதல் செய்யுங்களே என்று. சில நேரத்தில் அவங்க கேட்க மாட்டாங்க தெரியுமா? ஐயோ உனக்கு கெடுதல் செஞ்சு எனக்கு பாவம் வந்துடும், நான் மாட்டேன்னு வந்துடுவான். இப்பதான் தாமனம் தனக்கே தப்பு செய்யும். ரெண்டு படி இருக்கும்போது சரியா போச்சு படிக்கணும், காலை வச்சாரு உருண்டார். மூஞ்சி போச்சு, மூக்கு போச்சு, முழங்கால் போச்சு, மண்டை கிராக் ஆகி போச்சு. ஆஸ்பத்திரியில கிடந்தாரு. இருபதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் செலவாச்சு. வலி தாங்க முடியல, வேலை போயிட்டு ஒரு ரெண்டு மாசம் வேலை வேலை விட்டாங்க. யார் வேலை தள்ளி விட்டாங்களா? படி தானே, பகல் தானே, ஏன் அப்படி வந்தது? இவன் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு வச்சுக்கோங்க. ஐயோ நானே தப்பு செஞ்சு நானே தண்டனையை துன்பத்தை எடுத்துக்கோன்னு. இப்ப இறைவன் வருவான் குறுக்க. ஏன்னா யாரையும் கூப்பிட மாட்டேங்கிற உதைக்கிறதுக்கு, நீயும் ராங் ஸ்டெப் வச்சு உதவாங்க மாட்டேங்கிற, நான் உன்னை படி தள்ளி விடுறோம், வழுக்கி விடுறோம். அதனால யாரோ இதில் வந்துருவாங்க. இது பேர் ஆக்சிடென்ட். ஆக்சிடென்ட் என்றாக்கா அது ஆங்கிலம். ஆக்சிடென்ட்னா ஆக்சிடென்ட் தான். தமிழ்ல சொல்லுங்க, விபத்து. விபத்து எப்படி நேருகிறது? நேருகிறது தற்செயல். அவரும் இல்லை இவரும் இல்லை, தற்செயலான விபத்து. யாரும் இடிக்கணும் வந்து இடிச்சாங்க லாரியில. தற்செயல நல்லா நோண்டி பாருங்க. தான் என்றால் இறைவன். தான் என்ற சொல்லுக்கு பொருள் இறைவன். அகராதியும் பார்க்கலாம். அப்ப தானுடைய செயல் தான் தெய்வ செயல். விபத்து எப்படி ஏற்படுது? தெய்வ செயல். இவன் கஷ்டத்தை பாவத்தை போக்கிறதுக்கு அடுத்தாலையும் போட மாட்டேங்கிறான், தானும் தவறு செஞ்சுட்டு மாட்டிக்க மாட்டேங்கிறான். சரி, நாம தான் அவனை உதவி செஞ்சாகணும், பாவ பதிவு போகணுமே.
நண்பர்களே, இவ்வாறு இறைவனாகப்பட்டவன் செயல் விளைவு தத்துவமாக இருக்கிறான். தவறு செய்துவிட்டு தப்பிக்கவே முடியாது. ஜீன்ஸை கரெக்ட் பண்ணலாம், புத்தியை சரி பண்ணலாம், ரொம்ப கலவராக்கிடலாம். எதுக்கு கலவர் தெரியுமா? நல்லா திருடுறதுக்கு. மாட்டிக்காம திருடுற மாதிரி கலவர் விஞ்ஞானி செஞ்சிடுவார். ஆனா அது அடுத்தவன் சொத்தாச்சே, நாம எடுக்கலாமா? அந்த யோகியதாம்சம் விஞ்ஞானி உண்டு பண்ண முடியுமா? அப்புறம் அதை தொடர்ந்து அதுக்கு பனிஷ்மெண்ட் சொசைட்டில சமுதாயத்துல எல்லாம் போமா? இங்கதான் எல்லாரும் ஏமாந்து போறாங்க. நாம ஏதோ செய்து என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம் என்று ஒரு கருத்து. நம்ம பழைய ஹர்ஷத் மேத்தாவை அடிக்கடி கூப்பிடுவோம் தெரியுமா உங்களுக்கு? ஹர்ஷத் மேத்தாவை கூப்பிடுவோம், எனக்கு உதவி செய்வார். ரொம்ப சம்பாதிக்கிறார் அவர். ஒரு கோடி ரூபாய் நரசிம்மராவுக்கு லஞ்சம் கொடுக்க எடுத்து போனார். அப்படின்னா வீட்டுல எத்தனை கோடி இருந்தது? இந்த ஒரு கோடி லஞ்சம் வாங்கிட்டாருன்னா அந்த எத்தனை கோடி அவர் கொடுப்பார்? அதுக்காக இருப்பேன். இந்த மாதிரி கோடி கோடியா சம்பாதிச்சு என்ன செய்ய போறாங்க? போகும்போது சுட்கேச தலையில தூக்கிட்டு போறாங்க. என்ன மட்டும் அதுக்காக சொல்லுவேன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஒரு செய்தி படிச்ச பழைய கல்கி பத்திரிகையில, அவர் இந்தியன் பேங்க்ல கடன் வாங்கிட்டு அடைக்காம இருக்காராம். எவ்வளவு? பத்து கோடி ரூபாய். நீங்க போய் ஒரு பத்து ரூபாய் கடன் வாங்கி பாருங்க பேங்க்ல, செக் கொடுக்காம காசு கேளுங்க. பத்து கோடி ரூபாய் கடன் வச்சுக்கிட்டு இருக்காது, நீ அடைச்சு தொலைச்ச என்ன? அதான் எத்தனையோ கோடி இருக்குது. என்ன நினைச்சுக்கிறாங்க? என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், இந்த உலகத்துல இறைவன் கிடையாது, தண்டிக்கும் ஆற்றல் என்பது இயற்கையில கிடையாது, அதாவது சாமி கிடையாது. யாரும் நாத்திகம் தெரியுமா? கடவுள் இல்லை, இலவே இல்லை, நம்ம ஒரு முட்டாள் காட்டு மிராண்டி என்னன்னு சொல்றாங்க. அவங்கள ரொம்ப யோக்கியமானவங்க. இந்த பக்தர்கள் சொல்லியிருக்காங்க பாருங்க, சாமி இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இவ்வளவு செஞ்சிருக்காங்க, இவனை போல நாத்திகம் கிடையாது. நிஜமா இருக்குன்னு நினைச்சா பயப்படல, ரொம்ப பக்தி இல்ல. மூலையில மாடம் கோயிலுக்கு போய் வெள்ளிக்கிழமை விளக்கேத்தி வைப்பாங்க. கிராமத்துல ஒரு இந்த காட்டேரி இருளேரி சாமி இருக்கு பாருங்க, பெரிய சாமி சின்ன சாமி, அதுக்கு ஒரு ஒரு குங்குமம் வச்சு ஏதோ செஞ்சுட்டு வருவாங்க. வச்சுக்கோங்க. மண்ணை பூசிட்டு வருவாங்க. பக்தி இருக்குல்ல, இறைவன் இருக்குல்ல, தப்பு செய்யலாமா? அவங்க பின்னாடி பாருங்க எவ்வளவு தப்பு செய்யறாங்க. நான் ஒரு தப்பு சொல்றேன், அங்க கிடக்கிற மண்ணை எடுத்து அவ இந்த மண்ணா போகணும் நீ இருந்தா கேளு, அவ இந்த மண்ணா போகணும் நீ இருந்தா கேளு. சாமி எதுக்கு போடுறாங்க? இவங்க செய்யற தப்புக்கு சாமியை துணைக்கு போடுறாங்க. இவர்கள் நாத்திகளா? பெரியார் நாத்திகளா? நான் அவன் இல்லை, இல்லை நான் நான் நாத்திகன் இல்லைன்னு ஒரு கட்டுரை தொடர் ஒன்று கல்கியில் வந்திருந்தது. பெரியார்தாசன் என்ற ஒரு பேராசிரியர் எழுதியிருந்தார். கொஞ்சம் தொடர்ச்சியா படிச்சு பார்த்தேன் நாட்டு மாதிரி. இதுல ஒரு இடம் வருது, பெரியார் சொல்றாராம், ஒழுக்கம் தான் சிறந்தது, பக்தி தேவையில்லைங்கிற. பக்தி தேவையில்லைன்னு சாமி இல்லைன்னு அர்த்தம். சாமி இருந்தாலும் பக்தி, அது நாத்திகம். நான் சொல்றேன், நான் பெரியார் சொல்றேன், நாத்திகம் தேவையில்லை, ஆனா ஒழுக்கம் கெட்டு போனால் என்ன விளையும்? பக்தி கெட்டு போனால் என்ன விளையும்? பக்தி கெட்டு போனால் அவர்கள் சொல்படி அவன் நரகத்துக்கு போவான், அவ்வளவுதானே. ஒழுக்கம் கெட்டு போனால், ஒரு தனி மனிதன் ஒழுக்கம் கெட்டு போனால் அவனும் கெட்டு சமுதாயம் கெட்டு. ஆகவே ஒழுக்கம் தான் சிறந்தது, பக்தி சிறந்தது இல்லைங்கிறது அவருடைய கருத்து. சரி, ஒழுக்கம் கெட்டு போச்சுன்னா சமுதாயம் கெட்டு போகுது, இதற்கு காரணம் என்ன? சமுதாயத்தை கெடுக்கக்கூடிய அளவில் ஒருத்தனுடைய செயல் அமைய காரணம் என்ன? ஒருவனுடைய செயல் காரணமாக பலருக்கு துன்பம் வரக்கூடிய காரணம் என்ன? பலருக்கு துன்பம் அகாரணமா வருமா? ஒருவனால பிறரை கெடுத்த முடியுமா? ஒருத்தன் கெடுத்து மனுஷன் கெடுத்து மனுஷன் வாழ முடியுமா? ஒருத்தன் கெட்டான் கெடுத்தான் அஞ்சு பேர் கெடுத்தான், பல பேர் கஷ்டப்படுறாங்கன்னா அவர்கள் காரணமாக இல்லாமல் இருக்க முடிந்தது என்றால் இந்த உலகம் அன்னைக்கு அழிஞ்சிடும். தனி ஒருவனுக்கு உலகை உணவில்லையே பறந்து கிடக்கை உலகியத்தியான்.
இது ஜெகத்தினை அழித்திருவோம். தனி ஒருவனுக்கு உணவில்லையே ஜெகத்தினை அழித்திருவோம் என்பது பாரதியார். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கிடக்கை உலகியத்தியான் உலகியத்தியான் என்பது குறள். என்ன சொல்றாங்க? ஒரு ஆளு சாப்பாடு இல்லாம போகல, அப்படி சாப்பாடு இல்லாம போல உலகத்தை அழிச்சிருவோம். உலகத்தை அழிக்க முடியுமா? முடியாது. அப்ப என்ன அர்த்தம்னா எல்லாருக்கும் சாப்பாடு இருக்குது, இல்லாம கஷ்டப்படுறாங்க எப்படி? எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கும்போது இல்லாம கஷ்டப்படுறாங்க எப்படி? அவர்கள் செய்த செயலுக்கு தக்க விளைவை சந்திக்க வேண்டி இருக்கிறது. நம்ம முதல்ல சொன்ன பாருங்க, மிருகங்களா பாவம் செய்யறதில்ல, செத்தா சொர்க்கம் மேல போயிடுது. அதனால வாழ்ங்காலத்திலையும் சொல்றது இருக்குது. இயற்கையில வாழக்கூடிய மிருகம் எதுக்காவது பட்டினி இருக்குதா? பஞ்சம் இருக்கா சொல்லுங்க? மனிதன் தானே இருக்குது. ஏன் வந்தது? இறைவன் நினைக்கிறான் இவன் சரியானபடி சாப்பாடு விடாம தண்டனைக்கணும் தண்டிக்கணும். ஆகவே ஒருவர் பார்த்து இன்னொருவரை கெடுப்பது கிடையாது. அவரவர்களும் கெட்டு போவார்கள். அதுக்கு ஒருத்தன் காரணமா இருப்பான். இந்த ஹிட்லர் தான் எல்லாருக்கும் கஷ்டப்படுத்துறான் பாருங்க. அத்தனை பேரும் கஷ்டப்படணுங்கிற அமைப்பு இருக்கும் பொழுது அது ஒருத்தர் மூலமா தான் ஒருத்தர் ஆளுகளை தான் ஏறிட்டு வருவார். பேராற்று அருட்பேராற்று காலும் கிடையாது, கையும் கிடையாது. ஏதாச்சும் ஒன்று கொடுக்கணும்னாலும் ஏதாச்சும் ஒன்று கெடுக்கணும்னாலும் ஆளுகளை ஏறிக்கும். இந்த பேய் ஆளுகளை மனுஷனை ஏறிட்டு பாருங்க. அந்த மாதிரி அருட்பேராற்றல் மனுஷனை அவனை இதை செய்ய அதை செய்ய நான் கொண்டாந்து வைக்கும். ஆகவே நண்பர்களே, ஒவ்வொருவருடைய மனதிலும் இறைவன் இருக்கிறான், ஒவ்வொருவருடைய மனதாகவும் இறைவன் இருக்கிறான் என்பதனால இறைவனை மீறி ஒன்றும் நடப்பதில்லை. மனமாக இருந்து கொண்டிருப்பதனால பதிவுகளை பெற்று தீர வேண்டிய அவசியம் எனக்கு வந்துருது. மனுஷன் செய்ய செய்ய மனதில் தானே பதிவு வருதுன்னு சொன்னான். மனம்னா என்ன? இறைவன் தானே. இது மனுஷன் தப்பு செய்ய இறைவன் கலங்க போற என்று இருந்தா இது இறைவன் ஏற்றுக்கொள்வானா? ரொம்ப சகிப்புத்தன்மையுடைய இறைவன், மன்னிக்கும் தன்மையுடைய பெருந்தன்மை, அதனால கொஞ்சம் பொதுவே வரும். அது மேல தாங்க முடியாம போகும்பொழுது தன்னை கிளீன் பண்ணிக்க, தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள எடுக்கக்கூடிய முயற்சி மனதுக்கு வலிக்கும், மனுஷனுக்கு வலிக்கும். பதிவை பெறுபவனும் இறைவன் தான் மனதாக இருந்து கொண்டு, பதிவை நீக்கிக் கொள்பவனும் இறைவன் தான் மனதாக இருந்து கொண்டு. நீக்கிக் கொள்கிற ப்ராசஸ்ல பிறருக்கு கெடுதல் பண்ணியது மாதிரி தனக்கு கெடுதல் வரும். தெய்வீக நீதிமன்றம் சொல்லுவாங்க அருள். மனம் அது கருமையத்துல அடக்கமாக இருக்கிறது. கருமையத்தை தெய்வீக நீதிமன்றம் என்று சொல்லுவாங்க. ஆகவே இறைவன் இருக்கிறானா இல்லையா என்று பார்ப்பதற்கு ஒண்ணு செஞ்ச போதும், அதிகமாக சாப்பிட்டா போதும். எவ்வளவு நம்மளால செரிமானம் பண்ண முடியும், செரிமானம் பண்ண முடியுமோ அதுக்காக நாலு இட்லி கூட சாப்பிட்டா தெரிஞ்சுக்கும். அஜீரணம் வருதா? ஆமா, நீங்க தெரியலையே, நான் நாலு இட்லி அதிகமாக சாப்பிட்டு கொண்டு சாப்பிட்டு விட்டேன், அதனால நான் எனக்கு அஜீரணம் ஏற்படுத்திக் கொள்கிறேன், வயிற்றுல குத்திக்கிறேன். என்ன அப்படிலாம் ஒன்றும் செய்யலையே, எப்படி இவருக்கு வருத்தம் அஜீரணம் வந்தது? இப்ப யாரு மக மகரிஷி நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ரொம்ப அற்பமான ஒரு விஷயம், ஆனா ரொம்ப பெரிய விஷயம். சாப்பிட்டா அஜீரணம் வருது, கூடுதலா சாப்பிட்டா அஜீரணம் வருதுங்கிறது ரொம்ப நுட்பமான விஷயம், ஆனா ரொம்ப பெரிய விஷயம். பெரிய விஷயம் என்பது எப்படின்னா அதுல தான் நம்ம கஷ்டம் வருது. தெய்வத்தினுடைய இருப்பு தெரிந்து கொள்றோம். நுட்பமான விஷயம்னா எப்போதும் காலகாலமா தப்பு செஞ்சுட்டு இருக்கோம், தெரியாமே செய்து கொண்டிருக்கோம், அசிரத்தையா செய்து கொண்டிருக்கிறோம். அப்பப்போ அஜீரணம் வந்தாலும் கூட, அனுபவம் இருந்தாலும் கூட மறுபடியும் மறுபடியும் ஓவர் ரேட்டிங் பண்ணி நாம ஒண்ணு மட்டும் இல்லை, எத்தனையோ தப்பு வச்சிருக்கோம். அத்தகு தப்புகளை செய்து விட்டு தனக்கே துன்பம் வரக்கூடிய ஒரு தவறை செய்துவிட்டு அதனால வரக்கூடிய துன்பத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது என்றால் நமக்கு அந்நியமான ஒரு ஆற்றல் நம்மை தன் ஆதிக்கத்தில் வைத்திருக்கிறது. அது எது? அதுதான் உங்க மனம்.
ஏன் மனம் இப்படி பண்ணுவான்? ஆமா, அதுக்கு வந்து அந்த ரைட்டஸ்னஸ், ரைட் ரைட்டஸ்னஸ் சொல்லுவாங்க. நேர்மை, நேர்மை தவறாதது உங்கள் மனம். உங்கள் மனத்தை நீங்க லஞ்சம் கொடுக்க முடியாது, ஊழல் பண்ண உங்க மனதை உட்படுத்த முடியாது. அதனாலதான் சத்தியம் பண்ணும்போது மனசாட்சி படின்னாங்க. இறைவன் மேல நம்பிக்கை இல்லாதவங்க மனசாட்சியை படி நான் சத்தியம் பண்றேன், மனம் மனதை சாட்சி வைத்து மனம் வந்து நீதி தவறாதது. தெய்வம் நீதி தவறுமா? தெய்வமும் நீதி தவறாதது. தெய்வமும் மனதும் ஒண்ணுதான். நீதி தவறாத ஒன்று இருக்க முடியுமானால் அது தெய்வம். இங்கே பிராக்டிகலா பார்க்கும்போது நீதி தவறாமல் இருக்கக்கூடியது மனம். மனமும் தெய்வமும் ஒன்றாக இருப்பதை செயல் விளைவு தத்துவத்தின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ளலாம். உணர்ந்து கொண்டாச்சுன்னா அப்புறம் என்ன செய்யும்? நெருப்பு சுடும்னு உணர்ந்து கொள்ளணும். தொடருமா? அதே மாதிரி செயல் விளைவு தத்துவத்தை ஏமாற்ற முடியாது, மனதையோ இறைவனையோ ஏமாற்ற முடியாதுன்னா நமக்கு துன்பம் வரக்கூடிய செயல்களை செய்யக்கூடாது. நமக்கு துன்பம் சற்று வந்தால் சில செயல்கள் வந்து பின்னால் வரும். நம்ம சொன்ன மாதிரி தாத்தா பாட்டி தவறு செய்ய ராவத்துமா நேரம் பாருங்க. அவ்வாறு நமக்கு பத்து வருஷம் கழிச்சோ இருபது வருஷம் கழிச்சோ நூறு வருஷம் கழிச்சோ துன்பம் வரும். நூறு வருஷம் கழிச்சு துன்பம் வரும்னா நாம இருக்க மாட்டோம், நம்ம சந்ததிகள் இருக்கும். ஆகவே இதை ரைட் ஆஃப் பண்ணவோ ஒழிச்சு கட்டவோ முடியாது. சரி, நாம செத்து போயிட்டா அது தற்கொலை தற்கொலை பண்ணிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அப்பாட தீர்ந்து வச்சு நினைக்கக்கூடாது, தலைமுறை மாட்டேன். இப்படி ஒரு தவிர்க்க முடியாத, மாற்ற முடியாத, எதிர்க்க முடியாத ஒரு ஆற்றல், அதுதான் மற்றொன்று சூரியனும் தான் முந்தரும் என்று இருப்பதை தெரிந்து கொண்டதனால நாம் வருந்த வேண்டியிருக்கும். நம்மையோ பிறரையோ வருத்தினால் நம்மையும் சேர்த்துக்கணும், நம்மையோ பிறரையோ வருத்தினால் நாம் வருந்த வேண்டியிருக்கும் என்பதுதான் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது. வருந்தாமல் இருக்க வேண்டும்னா நம்மையோ பிறரையோ நிகழ்காலத்தில் வருத்தக்கூடாது. நமது குணாதிசயங்களை, பழக்க வழக்கத்தை, பண்பாட்டு சுபாவத்தை எப்படி இருந்ததோ அப்படி இல்லாம அதை மாற்றி நேர் பண்ணிக்கொள்ளணும். அது அவ்வளவு சுலபம் இல்லை. எங்க ஊர் பக்கம் ஒரு உபக உபகதை சொல்லுவாங்க, ஜென்மத்தோட பிறந்த குணங்களை ஜென்மத்தோட பிறந்ததை செருப்பால் அடிச்சாலும் போகாது. சொல்லுவாங்க, செருப்பால் அடிச்சாலும் போகும் வார்த்தை சொல்றேன். இது அவ்வளவு சுலபம் இல்லை. தவம் செய்தால் தான் அறநெறி இருக்க முடியும். தப்பு செய்யாம வேணும், தப்பு செய்யாம வேணும், துன்பம் வரும், துன்பம் வரும், தப்பு என்ன அது அறநெறி தான், தர்ம நியாயம் தான், நீதி உணர்வு தான். இந்த நீதி உணர்வு காக்கப்பட வேண்டும் என்றால் நமக்கு ஒரு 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 ஆற்றல் வேணும், ஒரு பலம் வேணும், ஒரு ஆதரவு வேணும், ஒரு சப்போர்ட் வேணும். அது எது? இந்த தெய்வம் தான். மறுபடியும் மனம் தான். அது எப்படி பெறதுன்னா தவம் செய்து தவம் செய்து மனதில் உள்ள பதிவுகளை நீக்கி, தவம் செய்து தவம் செய்து மனதுக்கு தவறான வழியில போகாத உறுதியை ஏற்படுத்தி, தவம் செய்து தவம் செய்து துன்பமே வந்தாலும் சகித்துக் கொண்டு, தவம் செய்து தவம் செய்து துன்பத்தை தவிர்த்துக் கொண்டு தவத்தை விட்டு வேறு மனித குலத்துக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆனா அந்த மனித குலம் எல்லாம் செய்து தவம் முடிஞ்சது. ஏதோ நாம கண்டு தெரிஞ்சு படி இறங்கி வந்து உட்காந்துட்டோம். உட்காந்துட்டோம் இல்லையா? இங்கிருந்து இறங்கி போகக்கூடாது. இங்கிருந்து கடற்கரையில இருக்கு நான் சொல்ல, மனவளக்கலையை விட்டு விலகி செல்லக்கூடாது. அப்படி விலகி சென்றால் நம்ம கையெடுத்து நம்ம கண்ணே குத்திக்கிறோம்னு அர்த்தம். ஆகவே நண்பர்களே, இறைவன் மனதில் இருக்கலாம், எங்கேயும் போய் தேட வேண்டியில்லை. அவனை பேசிட்டே இருக்கலாம், வரவாடிட்டே இருக்கலாம், அவனோட ஆற்றலாம் பெற்றுக்கொண்டே இருக்கலாம். அதனால ஒரு காபத்து கிடைக்கும் நமக்கு, நமக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும், சந்தோஷமா இருக்கலாம் என்பதை இந்த இறைவனை நம் மனக்கடியில் தேர்வோம் செயல் வடிவ தத்துவமாக என்று கூறி நிறைவு செய்யலாம். வாழ்க வளமுடன்.